உறவுகளே வணக்கம்! இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம ஆத்தாளுக்கு உகந்த நாள். இன்னைக்கு உங்களை எல்லாம் அப்படியே மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரைக்குளம் வரைக்கும் ஒரு நடை கூட்டிட்டு போக போறேன். ஒரு சின்ன கதை, ஆனா அதுல இருக்கிற உண்மை ரொம்ப பெருசு. நிதானமா கேளுங்க, இது உங்க வாழ்க்கையையே கூட மாத்தலாம். மதுரைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க சுப்பையான்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. மனுஷன் ரொம்ப அப்பாவியான ஆளு. பெரிய வசதியெல்லாம் கிடையாது, ஆனா அந்த ஊர் மாரியாத்தா மேல அவருக்கு அசைக்க முடியாத பக்தி. தினமும் விடியற் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு ஒரு சின்ன பூவாவது ஆத்தா கால்ல வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பாப்பாரு. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவரை பார்த்து சிரிப்பாங்க. "ஏய் சுப்பையா, இத்தனை வருஷமா அந்த ஆத்தாவை கும்பிடுறியே, உன் கஷ்டம் தீர்ந்த பாடில்லையே? கிழிஞ்ச வேட்டியும் கஞ்சி தண்ணியும் தானே உனக்கு மிச்சம்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா சுப்பையா எதையும் காதுல வாங்கிக்க மாட்டாரு. எல்லாம் அவ பாத்துப்பான்னு ஒரே வார்த்தையில முடிச்சிடுவாரு. ஆனா ஒரு கட்டத்துல மனுஷனுக்கும் மனசு உடைஞ்சு போச்சு. வீட்ல வறுமை வாட்டுது, புள்ளைங்க படிப்பு, அடுத்த வேளை சோறுன்னு அடிமேல அடி விழுது. ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கோவில்ல கூட்டம் கம்மியா இருந்த நேரம் ஆத்தா சன்னதி முன்னாடி போய் நின்னாரு. கண்ணுல இருந்து தாரை தாரையா கண்ணீர் கொட்டுது. ஆத்தா, மதுரையை ஆள்ற மகராசி நீ, உன்னையே நம்பி இருக்கிற எனக்கு ஏன் இவ்வளவு சோதனையை தர்ற? ஊர் உலகமெல்லாம் என்னை பார்த்து கேலி பேசுது. நீ உண்மையாவே இருக்கிறியா, இல்லை நான் சும்மா கல்லு முன்னாடி நின்னு கத்துறேனான்னு மனசு குமுறி புலம்பிட்டாரு. அன்னைக்கு நைட்டு மனசு பாரத்தோடயே தூங்கிட்டாரு. அப்போ அவர் கனவுல ஒரு வயசான பெரியவர் வர்றாரு. நெத்தியில திருநீரு, கையில ஒரு தடி. அவர் சுப்பையாவை பார்த்து சிரிக்கிறாரு. "சுப்பையா, உன் பக்தி மேல உனக்கே சந்தேகம் வந்துடுச்சா? சரி, உனக்கு ஒரு பரீட்சை வைக்கிறேன். நாளைக்கு காலையில ஒரு தட்டுல நிறைய பால் எடுத்துக்கோ. அந்த தட்டு விளிம்பு வரைக்கும் பால் தழும்பிட்டே இருக்கணும். அத கையில ஏந்திக்கிட்டு நம்ம ஊர் தெருவை மூணு சுத்து சுத்தி வரணும். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு சொட்டு பால் கூட கீழே சிந்தக்கூடாது. அப்படி சிந்தாம கொண்டு வந்தா உன் கஷ்டமெல்லாம் தீரும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. மறுநாள் விடியுது. சுப்பையாவுக்கு ஒரே பதட்டம். கனவுல சொன்ன மாதிரியே ஒரு தட்டுல விளிம்பு வரைக்கும் பாலை ஊத்திக்கிட்டாரு. மெதுவா அடிமேல அடி வச்சு நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கண்ணு பாலுல இருக்கு, இன்னொரு கண்ணு போற பாதையில இருக்கு. தெருவுல வர்றவங்க போறவங்க எல்லாம் இவரை பார்த்து ஏதோ விசித்திரமா பாக்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிடுறான், ஆனா சுப்பையா காதுல வாங்கல. ஒரு நாய் இவரை பார்த்து வேகமா குரைக்குது. பயத்துல தட்டு ஆடுது. ஆனா மனசை திடப்படுத்திக்கிட்டு நடக்கிறாரு. அந்த தெருவுல எத்தனையோ சத்தம், எத்தனையோ வேடிக்கை. ஆனா சுப்பையாவுக்கு அந்த பால் தட்டு மட்டும்தான் உலகமா தெரியுது. மூணு சுத்தும் முடிச்சு ஒரு சொட்டு பால் கூட சிந்தாம கோவிலுக்கு வந்து சேர்ந்துட்டாரு. ஆத்தா முன்னாடி நின்னு பெருமூச்சு விடுறாரு. அப்போ அதே பெரியவர் அங்க நிக்கிறாரு. "சுப்பையா, தெருவை சுத்தி வரும்போது என்ன பார்த்த? யாரெல்லாம் பேசினாங்கன்னு கேக்குறாரு. சுப்பையா சொன்னாரு, "பெரியவரே, பால் சிந்திடுமோங்கிற பயத்துல நான் வேற எதையுமே பார்க்கலையே. என் கவனிப்பு பூரா அந்த தட்டு மேலேயே தான் இருந்துச்சு. ஊர்ல என்ன சத்தம் கேட்டதுன்னு கூட எனக்கு தெரியாதுன்னாரு.
அப்போ அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இப்போ புரியுதா? உன் கவனம் முழுசா எதுல இருக்கோ அதுதான் உனக்கு கை கொடுக்கும். நீ அம்மனை கும்பிடும்போது என் கஷ்டம் தீருமா இல்லையா, இவன் நம்மளை ஏளனம் பண்றானே, அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவோம்னு உலகத்து சத்தத்தை கேட்டுக்கிட்டே கும்பிடுற. அதனாலதான் உன் பக்தி சிந்துது. இந்த பால் தட்டை எப்படி பத்திரமா பார்த்துக்கிட்டியோ அதே மாதிரி உன் முழு மனசையும் ஆத்தா மேல வச்சுப்பாரு. அப்போ உனக்கு உலகத்துல இருக்கிற எந்த கஷ்டமும் எந்த கேலியும் கண்ணுக்கு தெரியாது. ஆத்தா பார்த்துப்பாங்கிற அந்த ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியும். அதுதான் உண்மையான சரணாகதி. இதுதாங்க உண்மை. நம்மள பல பேரு பக்திங்கிற பேர்ல ஆத்தா கிட்ட போய் லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு அதை தா இதை தான்னு கேக்குறோம். ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு என்ன வேணும், எப்போ பசிக்கும்னு பெத்த தாய்க்கு சொல்லித்தான் தெரியணுமா? அந்த ஆத்தாளுக்கு தெரியாதா உங்களுக்கு என்ன வேணும்னு? இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கை குழந்தைய தூக்கிக்கிட்டு அதோட அம்மா கூட்டத்துல நடக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அந்த குழந்தை ஏதாச்சும் கவலைப்படுமா? அம்மா நம்மளை தவற விட்டுடுவாங்களோ, இல்ல கூட்டத்துல யாராச்சும் மிதிச்சிடுவாங்களோன்னு பயப்படுமா? இல்லவே இல்லை. ஏன்னா தன் அம்மா தன்னை இறுக பிடிச்சிருக்காங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் அந்த பிள்ளையை சிரிக்க வைக்குது. ஆனா நாம தான் ஆத்தா கையை பிடிச்சுக்கிட்டே ஐயோ கை நழுவிடுமோன்னு பயப்படுறோம். அந்த பயம்தான் நம்மை கஷ்டப்படுத்துது. வாழ்க்கையில அடி விழும், வலிக்கும். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உளி தாங்குற கல் தான் சிலையாகும். அந்த ஆத்தா உங்களை செதுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்னு கேட்டு அந்த தாயை சங்கடப்படுத்தாதீங்க. ஆத்தா எல்லாம் உன் இஷ்டம், நான் உன் பிள்ளைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்க கடமையை செய்யுங்க. மீதியை அவ பாத்துப்பா. இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் அந்த மாரியாத்தா காலடியில இறக்கி வச்சுட்டு நிம்மதியா இருங்க. அவ கைவிட மாட்டா. இந்த மதுரை மண்ணோட கதையும் ஆத்தாவோட அருமையும் உங்க மனசை தொட்டிருந்தா மறக்காம கமெண்ட்ல ஒரு ஓம் சக்தி இல்லனா ஜெய் மீனாட்சின்னு போடுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த அம்மன் அதிசயங்களை எங்க கூட பகிருங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கும் தைரியம் கொடுக்கும் கதைகளுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி வைங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.